வணக்கம். உலகெங்கும் இருக்கின்ற கிறிஸ்தவ பெருமக்களுக்கு நம்முடைய இனிமையான கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள். எனக்கு ஒரு மகிழ்ச்சி. நான் வந்து சிறுபிள்ளையாக இருக்கிற போது நான் படித்தது வந்து ஒரு கிறிஸ்தவ பள்ளிக்கூடத்தில் படித்தேன். அப்போ இந்த டிசம்பர் மாதம் வர்ற போது அரையாண்டு தேர்வு வர்றப்ப தேர்வு முடிஞ்சோடனே விடுமுறை விடுறதுக்கு முன்னாடி நாடகங்கள் போடுவாங்க. அந்த நாடகங்கள் போடுற போது இயேசுவினுடைய பிறப்பு அதில் சொல்லப்படும். அதில் சின்ன பிள்ளையாக இருக்கப்ப அந்த நாடகத்தில் நான் நடிச்சிருக்கிறேன். இந்த பிறப்பு பற்றிய விஷயத்தை நீங்கள் பார்ப்பதாக இருந்தால் கிபி கிமு என்று நாம் பிரிக்கிறோம். அதாவது கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பு கிமு, கிறிஸ்து பிறந்ததற்கு பின்பு கிபி. இதில் இந்த கிமு கிபிங்கிறத நம்முடைய காலக்கணக்கீட்டுக்காக வைத்திருக்கிறோம். ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த நிகழ்வு நிகழ்ந்ததாக புதிய ஏற்பாடு சொல்லுகிறது. இயேசுவினுடைய பிறப்பு பற்றி சொல்லுகிற போது மத்தேயு, லூக்கா என்ற நற்செய்திகள் எப்படி குறிப்பிடுகின்றன என்று கேட்டால், மரியாள் என்கின்ற பெண்ணுக்கும் யோசேப்பு என்பவருக்கும் திருமணம் நடக்கிறது. அந்த மரியாளுடைய வயிற்றில் பரிசுத்த ஆவி வந்து அவதரிக்கும் என்கின்ற செய்தியை கபிரியேல் என்கின்ற ஒரு தேவதூதர் வந்து தெரிவிக்கின்றார். இந்த கபிரியேல் என்கின்ற தெய்வம் மரியாளுக்கும் சொல்லுகிறது, அதுபோல அவருடைய கணவருக்கும் அந்த கர்ப்பம் தேவகர்ப்பம் என்ற செய்தியை சொல்லுகின்றது. இப்படி அவர்கள் வாழ்க்கை ஓடிக்கொண்டிருந்த போது பாலஸ்தீனத்தை ஆண்டு கொண்டிருந்த அப்போது ரோம் பேரரசு அகஸ்துஸ் என்கின்ற ம மன்னன் மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்கின்ற ஒன்றை கணக்கிடுவதற்கு ஏற்பாடு செய்கின்றான். அதனால் அத்தனை பேரும் சென்று தாங்கள் பதிவு செய்து கொள்ள வேண்டும். இப்போ நம்ம மக்கள் தொகை கணக்கெடுப்புங்கிற விஷயத்தை சொல்கிற போது நமக்கே இது ஆச்சரியமாக இருக்குது. இது சோழர் காலத்தில் இருந்திருக்குது. எல்லா காலத்துலேயும் இந்த இந்த மாதிரியான முறைகள் உண்டு. ஆனால் இன்றைக்கி இது வேறுபட்ட முறையில் சொல்லப்படுது, அன்றைக்கு வேறு முறையில் சொல்லப்பட்டிருக்கு. இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, மரியாளும் யோசேப்பும் புறப்பட்டு போகிறாங்க. மரியாள் நடக்க முடியாதுங்கிறதுக்காக ஒரு கழுதையில் அவங்கள உட்கார வச்சு அவர் கூட்டிகிட்டு போகிறார். அப்போ அந்த நகரம் முழுவதும் பெத்லகேம் நகரத்துக்கு போகிறாங்க. நகரம் முழுவதும் நிறைந்து விட்டது மக்களுடைய வருகையால், தங்குவதற்கு இடமில்லை. அப்போ ஒரு மாட்டுக்கொட்டில் தான் அங்கே கிடைக்குது. அந்த மாட்டுக்கொட்டில் கொட்டைகளை இவங்க போய் தங்குறாங்க. அன்றைக்கு இரவு தான் அந்த பரிசுத்த ஆவியாகிய இறை தூதராக மக்களுக்கு அன்பையும் அருமையையும் இனிமையையும் போதிப்பதற்காக இயேசு பெருமான் அவதரிக்கின்றார். டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி பனி பெய்கின்ற அந்த சூழலில் அப்படி அவர் தோன்றிய செய்தியை உலகம் எப்படி அறிந்து கொண்டது என்று சொன்னால், அப்போது விண்ணில் ஒரு நட்சத்திரம் தோன்றியது. அங்கு ஆடு மேய்த்து கொண்டிருந்த இடையர்களிடம் கேப்ரியல் சென்று இப்படி ஒரு தேவதூதன் தோன்றியிருக்கிறார் என்ற செய்தியை சொன்னவுடன், நாங்கள் எப்படி அவரை அறிந்து கொள்வது, எப்படி வழிகாட்டுவது என்று கேட்டவுடன், அந்த நட்சத்திரம் உங்களுக்கு வழிகாட்டும் என்று சொல்ல, அதன்படி அந்த நட்சத்திரத்தை அவர்கள் கணக்கிட்டு கொண்டு நடந்து சென்று அங்கு அந்த இயேசு பெருமானை குழந்தை வடிவில் கண்டு மகிழ்கிறார்கள். நான் நாடகத்தில் நடித்த போது அந்த மூன்று ஆட்டிடையர்களில் ஒருத்தர் நான் தான் நடிச்சிருந்தேன். ஓ, அதோ அந்த நட்சத்திரம் தெரிகிறதே அப்படின்னு நான் பேசின வசனம் இன்றைக்கி எனக்கு ஞாபகம் இருக்குது. திருமங்கலத்தில் ஷெல்டன் அப்படிங்கிற அந்த பள்ளிக்கூடத்தில் தான் நான் படித்தேன். இப்போ பாருங்கள், இப்படி இறைத்தூதர் தோன்றிவிட்டாருங்கிற விஷயம் நமக்கு தெரியுது. இதை இதைத்தான் இந்த உலகம் முழுவதும் இருக்கிற கிறிஸ்தவ பெருமக்கள் கொண்டாடுறாங்க. அப்படி கொண்டாடுற போது என்னென்ன, அந்த மா மாட்டுக்கொட்டகைங்கிற அந்த குடில் அமைக்கப்படுது, கிறிஸ்மஸ் மரம் உருவாக்கப்படுகிறது, பரிசு பொருட்கள் தரப்படுகின்றன, கிறிஸ்மஸ் தாத்தா வர்றாரு, அந்த அலங்காரங்கள் வாழ்த்தட்டிகள்லாம் தரப்படுகின்றன. உலகெங்கும் இருக்கின்ற கிறிஸ்தவ மக்கள் இதனை கொண்டாடுகிறார்கள். எனக்கு ஒரு பெரிய கொடுப்படை என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் உலகம் முழுவதும் பயணப்பட்டுக்கிட்டே இருக்கிறதுனால பல முறை நான் வந்து அமெரிக்காவில், லண்டனில், பாரிஸில் இருந்திருக்கிறேன். இந்த டிசம்பர் மாதம் இருபத்தைந்தாம் தேதி கிறிஸ்மஸ் கொண்டாட்டத்தின் போது அங்கே இருந்திருக்கிறேன். அதாவது நியூயார்க் நகரத்தை அப்போ பார்த்திங்கன்னா உண்மையிலேயே சொர்க்கபுரி மாதிரி இருக்கும். அப்படியாக அ அலங்கரிச்சிருப்பாங்க. அந்த பனி கொட்டுற இதில் எல்லாரும் அந்த கிறிஸ்தவ ஆலயத்துக்கு போகிற போது அது அவ்வளோ அழகாக இருக்கும். உலகத்தில் அன்பு என்பது எப்படிப்பட்டது என்பதை அறிவித்த பெருமை அவருக்கு உண்டு என்று நாம் நம்புகின்றோம். இத்தனை பெருமைகளை கொண்டிருக்கக்கூடிய ஜீசஸ் இயேசு கிறிஸ்து பிறந்த நாள் இன்றைக்கு. இந்த நாளிலே உலகெங்கும் இதனை கொண்டாடுகின்ற கிறிஸ்தவ பெருமக்களுக்கு நம்முடைய கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களை மகிழ்வோடு சொல்லுவோம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YouTube நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.